ஓகே, வணக்கம் மாணவர்களே. இந்த வீடியோ பதிவில் நாம் tnpsc group 4 தமிழ் அலகு 7ல் இருக்க திருக்குறளில் கல்லாமை அதிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நடத்தின அதிகாரம்லாம் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பதிவை பாருங்கள். இதுக்கான ஒன்லைனர் PDF நம்ம Telegram Channel லிங்க்கில் இருக்குது. நம்ம Telegram சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த கல்லாமை அதிகாரத்தை பற்றி பார்ப்போம். ஓகேவா? கல்லாமை அதிகாரம் சொன்னோடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்னா, நம்ம படிக்காமல் இருந்தோம்னா நமக்கு வந்து என்னென்ன தீங்குலாம் வந்து விளைவிக்கும். ஓகேவா? அதான் வந்து கல்லாமை. ஓகே, இப்போ இதில் வந்து 10 திருக்குறள் இருக்குது. நம்ம ஒவ்வொரு குறளாக பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு குறள் போகலாம். ஃபஸ்ட்டு குறள் பாருங்கள். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக்கொளல். ஓகேவா? நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் அவையில் பேசுவது ஆடுவதற்கு கட்டம் போட்டு கொள்ளாமலே சொக்கநாட்டம் விளையாடுவதை போன்றதாகும். முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் பண்ணாமல் போயிட்டு ஏதாச்சும் ஒரு ஸ்டேஜில் போய் பேசுனீங்கன்னா அது எப்படிப்பட்டதாக இருக்கும்னா, கட்டம் போட்டு கொள்ளாமல் சொக்கநாட்டம் விளையாடுவது போன்றதாகும். ஓகேவா? தாயம்லாம் விளாட்றோம்ல, அப்போ வந்து அதில் கட்டம் போடுவோம். ஓகேவா? அந்த கட்டம் போடாமல் விளையாடுவதற்கு சமமாகும். குறளை மறுபடியும் ரீட் பண்ணி பாருங்கள். அரங்கின்றி வட்டாடியற்றை நிரம்பிய நூல் இன்றி கோட்டிக்கொளல். ஓகே, நெக்ஸ்ட் குறள் போகலாம். கல்லாதான் சொற்கா முறுதல் முளை இரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றுற்றே. படிக்காதவங்க சொல் கேட்க விரும்புவது எப்படி போன்றதுன்னா, மார்பகம் இல்லாத பெண் மீது மைகள் கொள்வதற்கு ஒப்பானதாகும். ஓகேவா? கல்லாதவனின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மைகள் கொள்வதற்கு ஒப்பானதாகும். ஓகே, தேர்டு குறள் போகலாம். தேர்டு குறள் பாருங்க. கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். சொல்லாதிருக்க பெறின். கல்லாதவரும் நனி நுள்ளர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். ஓகே, கற்றவர்களின் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருந்தால் கல்வி கற்காதவர்களை கூட நல்லவர்களாக கருதப்படுவார்கள். படித்தவங்க முன்னாடி நம்ம வந்து எதுவும் பேசாமல் இருந்தால், நீங்கள் வந்து கற்றாமல் இருந்தாலும் அவங்கள வந்து கற்காதவர்களை விட நல்லவர்களாகவே கருதப்படுவார். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு குறள் ரீட் பண்ணி பாருங்கள். கல்லாதவரும் நனி நல்லார் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். சொல்லாதிருக்க பெறின். ஓகே, ஃபோர்த்து குறள் போகலாம். கல்லாதான் ஒட்பம் கலிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார். கொல்லார் அறிவுடையார். ஓகே, கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார். கல்வி கற்காதவனுக்கு வந்து இயற்கையாகவே வந்து அறிவு இருந்தாலும் அந்த அவன் வந்து அறிவுடையவன் அப்படின்னு வந்து யார் ஒத்துக்க மாட்டாங்கன்னா, அறிவு உடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார். பாருங்க, அறிவு உடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார். இப்போ குறள் ரீட் பண்ணி பாருங்க. கல்லாதான் ஒட்பம் கலிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார். கொல்லார் அறிவுடையார். ஓகே, சிக்ஸ்த்து குறள் பாருங்க. சாரி, ஃபிஃப்த்து குறள் பாருங்க.
கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வு படும். சொல்லாட சோர்வு படும். ஓகே. கல்வி அறிவு இல்லாதவர்கள் தங்களை பெரிய மேதைகள் போல் காட்டிக்கொள்ளும் போலி வேடம். ஓகே, நீங்கள் படிக்காமே வந்து எல்லாத்தையும் எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து போலி வேடம் காட்டிக்கொள்வது வந்து கற்று தேர்ந்த அறிஞர்களிடம் அவர்கள் உரையாடும் போது கலைந்து போய்விடும். ஓகே, நீங்கள் வந்து எல்லாமே படிச்சுட்டேன் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து போலி வேடம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து போயிட்டு ஒரு கற்றவர் முன்னிலையில் நின்று கலந்துரையாடும் போது உங்களோட வேஷம் வந்து கலைஞ்சு போயிடும் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. குறள் ரீட் பண்ணி பாருங்கள். கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வு படும். சொல்லாட சோர்வு படும். ஓகே, சிக்ஸ்த்து குறள் பாருங்க. உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக் களரனையர் கல்லாதவர். ஓகே, பொருள் ரீட் பண்ணி பாருங்க. கல்லாதவர்களை கலர் நிலத்திற்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. கல்லாதவரை கலர் நிலம். கலர் நிலம்னா வந்து எதுக்குமே உபயோகம் இல்லாத நிலம் தான் வந்து கலர் நிலம். அதோட யாரோட ஒப்பிடுறாங்கன்னா வந்து கல்லாதவரை ஒப்பிடுகிறார்கள். பாருங்க, அவர்கள் வெறும் நடப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். கலர் நிலத்தினால நமக்கு வந்து எந்த விதமான யூஸும் கிடையாது. அதுபோல் கல்லாதவர்கள் வந்து கலர் நிலத்தை போல நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. குறள் ரீட் பண்ணி பாருங்க. உளரென்னும் மாத்திரையார் அல்லால் பயவாக் களரணையர் கல்லாதவர். களரணையர் கல்லாதவர். ஓகே, செவன்த்து குறள் பாருங்க. நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவை எற்று. புனைப்பாவை எற்று. ஓகே, அழகான தோற்றம் மற்றும் இருந்து ஆழ்ந்த தெளிந்த அறிவு இல்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண்பொம்மை போன்றவர்களாகவே மதிக்கப்படுவார்கள். வெளித்தோற்றம் மட்டும் அழகாக இருந்து உள்ளே நீங்கள் வந்து உங்களுக்கு படிக்கலை, நீங்கள் உங்களுக்கு அறிவு இல்லைன்னா உங்களை வந்து எப்படி வந்து ஒப்பிடுறாங்கன்னா கண்ணை கவரும் மண்பொம்மையாகவே போன்றவர்களாகவே கருதப்படுகிறார்கள், மதிக்கப்படுவார்கள். ஓகே, குறள் ரீட் பண்ணி பாருங்கள். நுண்மான் நுழைப்புலம் இல்லான். நுண்மான் நுழைப்புலம் இல்லான்னா வந்து உள்ளத்தில் வந்து எதுவுமே படிக்காமல் இருந்தீங்கன்னா எழில் நலம் அழகு இருந்தாலும் உங்களை எப்படி கருதப்படுவாங்கன்னா மண்பான் புனைப்பாவை ஏற்றுனா மண் பொம்மையால் செய்யப்பட்ட பொம்மையை போன்றவே மதிக்கப்படுவார்கள். அதான் மண்மான் புனைப்பாவை எற்று. ஓகே, இப்போ வந்து எயித்து குறள் போகலாம். எயித்து குறள் பாருங்க. நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண் பட்ட திரு. கல்லார் கண் பட்ட திரு. ஓகே, முட்டாள்களிடம் குவிந்து உள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தை தருமா. நல்லா படிச்சிருக்கோம், அவங்க வந்து வறுமையாக இருப்பாங்க. ஆனால் வந்து முட்டாளாக இருப்பாங்க, ஆனால் அவங்கள்ட்ட வந்து செல்வம் வந்து குவிந்து கிடக்கும். அது எப்படிப்பட்டவன்னா நல்லவர்கள் வந்து அவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தை தருமாமா. குறள்லேருந்து ரீட் பண்ணி பாருங்கள். நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்ட திரு. கல்லார் கண்பட்ட திரு. முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தை தரும்.
இப்போ நைன்த்து குறள் பார்ப்போம். மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலார் பாடு. அனைத்திலார் பாடு. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். நீங்கள் வந்து கல்வி கற்றுட்டீங்கன்னா வந்து உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை கல்வி வந்து போக்கிவிடும். ஓகே, இப்போ வந்து 10th குறள் பார்ப்போம். 10th குறள் பார்த்தோம்னா, விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனை எவர். கற்றாரோடு ஏனை எவர். ஓகே, மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே என்ன வேற்றுமை அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறோன்னா, அதே அளவு வேற்றுமை தான் அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே என்ன வேறுபாடு உள்ளதோ அதே வேறுபாடு தான் கல்வி கற்றவருக்கும் கல்வி கல்லாதவருக்கும் உள்ள வேறுபாடு. அப்போ கல்லாதவரை எதோடு ஒப்பிடுகிறார்னா விலங்கோடு ஒப்பிடுகிறார், கற்றவரை மனிதரோடு ஒப்பிடுகிறார் வள்ளுவர். இப்போ வந்து குறள் ரீட் பண்ணி பார்த்தோம்னா, விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனை எவர். ஓகே மாணவர்களே, இந்த கல்லாமை அதிகாரம் நாம் வந்து இப்போ பார்த்துருப்போம். 10 குறளுமே நான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா தெளிவாக சொல்லியிருக்கேன் நம்புகிறேன். அடுத்தது பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பிடிஎஃப், இதுக்கான ஒன்லைன் பிடிஎஃப் நம்ம Telegram Channel இல் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். நம்ம வந்து இப்போ வந்து ஒவ்வொரு திருக்குறள் அதிகாரத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். TNpsc group 4 அலகு 7ல் இருக்க திருக்குறள் அதிகாரத்தை ஒவ்வொன்றா வந்து பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து அடுத்த ஒரு அதிகாரம் வந்து நடத்த போகிறோம். இப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் நடத்திக்கிட்டு இருப்பேன். நீங்கள் வந்து நம்ம ஒன்லைனர் மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒன்லைனர் மெட்டீரியல் படிச்சிட்டாலே போதும், நீங்கள் வந்து திருக்குறளை வந்து எளிதாக வந்து மார்க் வாங்கிடலாம். இப்போ இந்த திருக்குறள் அதிகாரம்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோன்றதை திருக்குறள் அதிகாரம் அன்றைக்கி 20வது அதிகாரம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வீடியோ போடுவேன். அந்த வீடியோவில் சொல்கிறேன் அடுத்து எந்த டாபிக் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு. ஓகேவா? ஓகே, இந்த கல்லாமை அதிகாரம் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோ பதிவு சந்திக்கிறேன். நன்றி.